தாய் பனானா சப்போட்டாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் 150 கிராமில் ஆரம்பித்து ஈவன் 250 கிராம் வரைக்கும் நம்ம சைஸ் அச்சீவ் பண்ண முடியும். சைஸுங்கிற தாண்டி பிரிக்ஸ் வேல்யூ TSSன்னு சொல்லக்கூடிய சுகர் வேல்யூவும் பெட்டராக இருக்குது. இதோடைய ஆரிஜின் வந்து இந்தோனேஷியா. இந்தோனேஷியாவில் இதற்கான பெயர்னு பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியன் குக்கும்பர் sappota. ஸோ இந்த சப்போட்டாவை பொறுத்த வரைக்கும் ஸ்டில் நம்ம ஒட்டுக்கன்றுகள் தான் கொடுக்குறோம். இதில் இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய ரூட் ஸ்டாக்குங்கிற விதைச்செடி வந்து நாட்டு வெரைட்டி தான். அதில் தான் இந்த ரகத்தை ஒட்டு கட்டுறாங்க. ஸோ வளர்ச்சியிலையோ இல்லை ஈல்டுலையோ எந்த சிக்கலும் கிடையாது இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும். ப்ளஸ் இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான சாயிலையும் நம்ம வந்து க்ரோ பண்ண முடியும். இது ஒரு துவார் வெரைட்டியாகவும் இருக்கிறதுனால தாராளமாக மாடி தோட்டமும் நம்ம விவசாயம் பண்ண முடியும். ஈவன் கமர்ஷியல் கல்டிவேஷன்லையுமே இது தாராளமாக நம்ம வந்து விவசாயம் செய்து கொண்டு போக முடியும். எந்த ஒரு பழச்செடியிலையும் நம்முடைய கமர்ஷியல் வயபிள் பார்க்காம எந்த ஒரு ரகத்தையும் கொண்டு வர மாட்டோம். அடிப்படையில் மூணு நம்ம சொல்கிறோம் எப்போவுமே, ஃபார்மர், ட்ரேடர், கன்சியூமர். எந்த ஒரு பழ வெரைட்டி இந்த மூணு பேரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுதோ அதுதான் கமர்ஷியலி சக்ஸஸ்ஃபுல் வெரைட்டி. அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம், கமர்ஷியலி சக்ஸஸ்ஃபுல் வெரைட்டியை மட்டும் தான் நம்ம ஐடென்டிஃபை பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறோம். அந்த வகையில் சப்போட்டால் இந்த தாய் பனானா சப்போட்டாங்கிறது ஒரு ரெவல்யூஷனரி வெரைட்டியாக தான் பார்க்குறோம்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு வந்து புதுவிதமான ஒரு sappota ரகத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களை பற்றியும் நம்மளுடைய நர்சரி எங்கே அமைஞ்சிருக்கு அதை பற்றி ஒரு சின்ன அறிமுகத்தோட ஆரம்பிச்சிருங்களேன்.
வணக்கம் சார். நம்ம ஏர்லி பேர்டு நர்சரிங்கிறது திருச்சியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் விராலிமலை பக்கத்தில் ஒரு கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய ஹெட் ஆஃபீஸுங்கிறது திருச்சியில் இருக்குது. நம்ம ஏர்லி பேர்டு அக்ரி சொல்யூஷனுங்கிறத பொறுத்த வரைக்கும் மாற்று விவசாயம், அதில் குறிப்பாக பழ விவசாயம் அப்படிங்கிறத முன்னிலைப்படுத்த நம்ம புது புது ரகங்களை தமிழ்நாட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் சப்போட்டாவில் இப்போ நம்ம ரீசன்ட் ஒரு 2 இயர்ஸாக கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய புதிய ரகமான தாய் பனானா sappota அப்படிங்கிற வெரைட்டியை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
சார், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் PKM 1 இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் பால் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய sappota ரகங்களை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ நீங்கள் வந்து ஒரு புது ரகங்களை கொண்டு வரீங்கன்னா கண்டிப்பாக அதை பற்றி அனலைஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ எதனால் அந்த தாய் பனானா சப்போட்டாவை உள்ளே கொண்டு வந்திருக்கீங்க சார்?
கண்டிப்பாக இப்போ sappota அப்படின்னு நீங்கள் ஜென்ரலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா பல ரகங்கள் இந்திய அளவில் இருக்கும். அது தமிழ்நாட்டிலுமே பல ரகங்கள் இருக்குது. சப்போட்டாவில் இருக்கக்கூடிய முக்கியமான சிக்கல் அப்படின்னா மார்க்கெட் ப்ரைஸ். பொதுவாகவே sappota விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் அது பெரிய அளவில் லாபம் தரக்கூடிய ஒரு பயிராக இருக்கிறது இல்லை. அதுக்கான முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே டால் வெரைட்டிஸாக இருக்குது, உயரம் அதிகமாக வளரக்கூடிய ரகங்களாக இருக்குது. ஸோ ஹார்வெஸ்டிங்கில் சில இஷ்யூஸ் இருக்குது. அதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா ஒன்று இனிப்புத்தன்மை அதிகம் இருக்கக்கூடிய ரகங்களாக இருந்தால் சைஸ் வந்து ஸ்மாலாக இருக்குது.
ம்
சைஸ் பெருசாக இருக்கிற ரகங்களை பொறுத்த வரைக்கும் இனிப்புத்தன்மை ரொம்ப கம்மியாக இருக்குது.
சரி.
இந்த காரணங்கள்னால இது வரைக்கும் சப்போட்டாங்கிறது பெரிய ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு பயிராக விவசாய மத்தியில் இருந்ததில்லை.
ம்
பட் இந்த தாய் பனானா சப்போட்டாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் 150 கிராமில் ஆரம்பித்து ஈவன் 250 கிராம் வரைக்கும் நம்ம சைஸ் அச்சீவ் பண்ண முடியும்.
ம் சரி.
இன்னொன்று, இது ஒரு குட்டை ரகம், துவார்ஃப் வெரைட்டிஸ்.
ம்
ஸோ நமக்கு ஹார்வெஸ்டிங்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ம்.
இனிப்புத்தன்மைங்கிறது அதிகமாக இருக்குது.
சரிங்க.
ஸோ அந்த காரணங்கள்னால இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் கமர்ஷியலி சக்ஸஸ்ஃபுல் வெரைட்டியாக இன்றைக்கி ஐடென்டிஃபை ஆயிருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் ஒரு 2-3 இயர்ஸாகவே கல்டிவேஷன் ஆகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் நம்ம ஒரு லாஸ்ட் 2 இயர்ஸாக இந்த ரகத்தை நம்ம கொடுத்துட்ருக்கோம் சார்.
ஓகே சார், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் sappota வந்து நல்ல விளைச்சல் கொடுக்கக்கூடியது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி நல்லா இருந்தாலுமே மார்க்கெட் வேல்யூ வந்து ரொம்ப ரொம்ப சுமாராக தான் இருக்கும்.
கண்டிப்பாக.
ஏன்னா இன்றைக்கி வந்து சாதாரணமாக கிராமங்கள்லேயே பார்த்தீங்கன்னா டாடா ஏசியில் வந்து சீப்பாக கொடுத்துட்டு போகிற நம்ம சூழலை பார்த்துருக்கோம். 20 ரூபா 30 ரூபாய்க்கே வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. வாங்குறதுக்கு ஆள் மாதிரியான சூழல் வந்து சப்போட்டாவுடைய விற்பனையில் இருக்குது. விளைச்சலில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லாவே விளைச்சல் கொடுக்குது.
Bismillahirrahmanirrahim. Tik sawo mentimun batang pohon.
விற்பனையில் தான் நிறைய சிக்கலை விவசாயிகள் சந்திக்கிறாங்க. So அந்த சிக்கலை வந்து இந்த ரகம் எப்படி தவிர்க்கும் சார்?
இப்போ நம்ம சொன்ன முக்கியமான காரணங்கள் தான்.
ம்.
பொதுவாக சப்போட்டான்னு வரும்போது ஃபார்மர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது அது அதிகம் விளைச்சல் தரக்கூடிய ரகமாக இருந்தாலுமே கூட சைஸு ப்ளஸ் உங்களுக்கு ஸ்வீட்னஸ் இந்த ரகங்கள்னால வியாபாரிகள் மத்தியில் பெரிய வரவேற்பு இல்லை.
ம். ஆ. ஆ. சரி.
அதை தாண்டி செல்ஃப் லைஃப்னு ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
காயை ஒரு வியாபாரி கொண்டு போய் விற்பனை செய்யும் பொழுது எத்தனை நாள் அந்த பழத்தை வச்சு வைக்க முடியுங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லையா?
ம். ம். சரி.
அந்த விதத்தில் பார்த்தாலுமே சப்போட்டாங்கிறது இஷ்யூ இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரூட்டு தான்.
ம்.
பட்டு இந்த தாய் பனானா சப்போட்டா பொறுத்த வரைக்கும் செல்ஃப் லைஃப் அப்படிங்கிறதுமே ஒரு பெட்டர் விஷயமா இருக்கிறதுனாலையும் இனிப்புத்தன்மை, சைஸு, இது ஒரு யூனிக் ஷேப்.
ம். ம்.
இது ஷேப்பே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதனால தான் பனானா சப்போட்டா நம்ம சொல்கிறோம்.
ம். ஒரு நீளமான ஷேப்பில் இருக்கு.
எக்ஸாக்ட்லி.
ஆ.
இன்னும் முழுமையாக டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னா இதோடைய ஆரிஜின் வந்து இந்தோனேஷியா.
ம். Indonesia variety.
ஆமாம், இது இந்தோனேஷியன் வெரைட்டி. இந்தோனேஷியாவில் இதற்கான பெயர்னு பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியன் குக்கும்பர் சப்போட்டா.
Okay, இந்தோனேஷியன் வெரைட்டி தமிழ்நாட்டில் விளையுமான்றது கேள்வியாக இருக்கும்.
ஏன்னா அவன்
ஸோ அதையும் சொல்லுங்கள் சார்.
வந்துருச்சு. கண்டிப்பாங்க சார். அதாவது இந்தோனேஷியன் குக்கும்பர் சப்போட்டாங்கிறதா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இந்தியாவுக்குள்ளே வரும்போது அதை ஒரு எப்போவுமே ஒரு ரகம் ஒரு ஒரு இன்னொரு நாடுக்கு வரும்போது ஒரு வேறு வேறு பேர்களில் அது ஸ்டார்ட் ஆகும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
அப்படி தான் அந்த பனானா சப்போட்டா, அப்புறம் thai பனானா சப்போட்டாங்கிற பேரில் நம்மளும் அதை வந்து கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
இப்போ நம்ம சொன்னோம் ஆரிஜின்ங்கிற இந்தோனேஷியன் குக்கும்பர் சப்போட்டா. அங்கே அது ஆல்ரெடி லாஸ்ட் ஒரு 4-5 இயர்ஸாக கல்டிவேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எக்ஸ்போர்ட்டும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குமே இது புது வெரைட்டி தான்.
ம்.
இந்த ரகம் வந்ததுக்கப்புறம் சப்போட்டால அவங்களுமே ஒரு ப்ராஃபிட்டபிள் farming பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ அந்த அடிப்படையில் இது இந்தியாவுக்குள்ள வந்தது.
ம்.
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்த ரகம் நல்லாவே நமக்கு ஈல்டு வருது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக சப்போட்டாவே நீங்கள் எப்போ சஜஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மண் வந்து ஒரு கலர் மண்ணாக இருக்குது, இல்லை ஒரு உப்புத்தன்மை இருக்கக்கூடிய தண்ணியாக இருக்குது, வளமான சாயிலும் இல்லை தண்ணி பிரச்சனை இருக்குங்கிற இடத்துல தான் பொதுவாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க.
ம். சரி. ஆ.
sappota, நெல்லி இந்த மாதிரி நம்ம சஜஸ்ட் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ இந்த சப்போட்டாவை பொறுத்த வரைக்கும் ஸ்டில் நம்ம ஒட்டுக்கன்றுகள் தான் கொடுக்குறோம். இதில் இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய ரூட் ஸ்டாக்குங்கிற விதைச்செடி வந்து நாட்டு வெரைட்டி தான்.
ஓ.
அதில் தான் இந்த ரகத்தை ஒட்டு கட்டுறாங்க.
ம்.
ஸோ வளர்ச்சியிலையோ இல்லை ஈல்டுலையோ எந்த சிக்கலும் கிடையாது இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும்.
ம்.
ப்ளஸ் இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான சாயிலையும் நம்ம வந்து க்ரோ பண்ண முடியும் பொதுவாகவே சப்போட்டாவை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த கான்செப்டில் இது தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் நமக்கு வேறு பல செடிகள் பண்ண முடியாதோ, ஏன்னா இப்போ நீங்கள் சாத்துக்குடி பலா இதெல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா சாயிலும் மண்ணும் தண்ணியும் நல்ல குவாலிட்டியான இருந்தால் மட்டும்தான் கல்டிவேஷன் பண்ண முடியும்.
சரி.
பட் sappota பொறுத்த வரைக்கும் ஓரளவு சுமாரான சாயில், உப்புத்தன்மை இருக்கக்கூடிய தண்ணியில் கூட நம்ம ஈல்டு கொண்டு வர முடியும். நம்ம ஆல்ரெடி அச்சீவ் பண்ணிட்டோம்.
சார், இப்போ thaibananasappota பொறுத்த வரைக்கும் நீல வடிவில் இருக்குது. பொதுவாகவே தமிழ்நாட்டில் வந்து பெரும்பாலான விவசாயிகளோட சாய்ஸாக பார்த்து ரவுண்ட் ஷேப்பில் நம்ம தான் சப்போட்டாவை பார்த்துருக்கோம். ஸோ இப்போ நீல ஷேப் அப்படின்னும் போது விவசாயிகள் மத்தியில் எந்த அளவுக்கு வரவேற்புங்க ஷேப்பை பொறுத்த வரைக்கும்?
கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற பாயிண்ட் வேலிட் பாயிண்ட் தான். பொதுவாக சப்போர்ட்டானவே நம்ம மைண்டில் ரவுண்ட் ஷேப் அப்படிங்கிறதா நமக்கு மைண்டில் வரும். பட் இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன யங் பிளான்ட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது இருக்குது. இன்னும் இது மெச்சூர்ட் ஆகும் போது இன்னும் நல்ல நீளமாக வரும்.
இது தாய் பனானா சப்போட்டாங்களா? ஆ,
ஆமாம் சார், இது தாய் பனானா sappota. இது நல்ல நீளமாக வரக்கூடிய ரகம்.
சரிங்க.
உங்களுக்கு ஒரு 150லேருந்து நான் சொன்ன மாதிரி 250 கிராம் வரைக்கும் சைஸ் வரும்.
ம்
சைஸுங்கிற தாண்டி பிரிக்ஸ் வேல்யூ டிஎஸ்எஸ்ன்னு சொல்லக்கூடிய சுகர் வேலையும் பெட்டராக இருக்குது. இதில் செல்ஃப் லைஃபும் பெட்டராக இருக்குது.
ம் சரி.
இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு ரகம் கூட கொடுக்குறோம். நம்ம காலப்பாடிங்கிற ஒரு ரகம் கொடுக்குறோம்.
ஓகே, இது ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் சார்?
இப்போ காலப்பாடியில் சைஸ் தான் சார். இந்த பாருங்கள், இப்போ இந்த காலப்பாடி ரகத்தை பார்த்தோன்னா இந்த மாதிரி, அதாவது இது முழுமையாக இதுவுமே ரவுண்ட் கிடையாது, சின்ன லெவலில் உங்களுக்கு ஓவல் ஷேப்பில் வரும் இந்த ரகம்.
ம் ம் ஓகே.
இதுவுமே மார்க்கெட்டில் ஆல்ரெடி நல்ல டிமாண்டில் இருக்கக்கூடிய ரகமாக தான் இன்றைக்கி ரீசெண்ட் இயர்ஸில் போயிட்டு இருக்கு. ஏன்னா இது ஒரு லோ சைஸ் வரக்கூடிய ஒரு 100 கிராம் சைஸில் வரக்கூடியது, இனிப்புத்தன்மை அதிகம் இருக்கக்கூடிய இதை நம்ம லாஸ்ட் ஒரு 3 இயர்ஸாக கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் ஓகே, இப்போ ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னா, பொதுவான வித்தியாசம்னா என்ன சொல்லுவீங்க?
அடிப்படையில் இந்த காலப்பாடியை விடவும் தாய் பனானா சப்போட்டான்னு சொல்லக்கூடிய இந்த புது ரகத்தை பொறுத்த வரைக்கும் சைஸ் வந்து நம்ம ஒரு 250 கிராம் வரைக்கும் அச்சீவ் பண்ண முடியும் பனானா சப்போட்டாவில்.
ம் thaibananasappota. சரிங்க.
எப்போவுமே சைஸ் ஒரு குவாலிட்டியாக ஒரு நல்ல ஒரு சைஸில் வரும்போது மார்க்கெட்டில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபார்மருக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸுங்கிறது பெட்டராக இருக்கும்.
ம்
அடிப்படையில் இனிப்புத்தன்மைங்கிறது நல்லாவே பெட்டராகவே இருக்குது.
ம்
ஸோ இந்த காரணங்கள் ப்ளஸ் செல்ஃப் லைஃப் நம்ம சொன்ன மாதிரி இனிப்புத்தன்மை இது எல்லாமே ப்ளஸ்ஸாக இருக்கிறதுனால ஆல்ரெடி இது கமர்ஷியல் ஆயிடுச்சுங்க சார். இதுக்கு நல்ல டிமாண்ட் இருக்குது. இன்றைக்கி சுச்சுவேஷனில் இந்த பழங்கள் அதிகம் இல்லை நம்மள்ட்ட.
ஓகே.
ஸோ அதனால் கமர்ஷியலி இது ஆல்ரெடி எக்ஸ்போர்ட் ஆகிக்கக்கூடிய வெரைட்டியாக தான் இருந்துகிட்டு இருக்கு.
ஸோ வெயிட்டும் சரி, செல்ஃப் லைஃபும் சரி, நல்லா பெட்டராகவே இருக்கும் thaibananasappota பொறுத்த வரைக்கும் சொல்லியிருந்தீங்க. நான் ஸ்டார்டிங்லேயே ஒரு சொல்லியிருந்தேன், அதாவது sappota பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் மார்க்கெட்டில் அந்தளவுக்கு விலை போகிறது இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ இது ரெண்டுத்துலையுமே கம்பேர் பண்ணும்போது இந்த ரகத்துக்கு என்ன மாதிரியான மார்க்கெட் வேல்யூ இன்னைக்கு இருக்குது சார்?
சார் நம்ம சொன்ன மாதிரி இந்த பனானா சப்போட்டான்னு சொல்லக்கூடிய இந்தோனேஷியன் குக்கும்பர் sappota, இதுதான் ஒரிஜினல் நேம்.
ம் சரி.
இந்த வெரைட்டி இந்தியாவுக்குள்ள சமீப காலமாக தான் கல்டிவேஷன் ஆகிருக்கு.
ஓகே.
ஸோ மார்க்கெட்டில் பல்காக இது வரைக்கும் மார்க்கெட் இன்னும் வந்து சேரலை.
ஓ.
பட் ஆஸ் ஆஃப் now பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இனிஷியலாக ஸ்டார்ட் ஆகிருக்கு.
ம்
ஸோ ரெஸ்பாண்ட் ட்ரேடர்ஸ் மத்தியில் ரொம்ப நல்லாவே இருக்குது.
ம்
ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஈவன் ஒரு 60 ருபீஸ் கொடுத்துக்கு கூட இந்த sappota ரகத்துக்கு ரெடியாக இருக்கிறாங்க 1 kg.
1 கிலோ. ம்
ஏன் அப்படின்னா ஒரு யூனிக் வெரைட்டியாக இருக்குது. ஈவன் ஒரு எக்ஸ்போர்ட் குவாலிட்டியோடு இருக்கிறதுனால இந்த ரகத்துக்கு வியாபாரிகள் மத்தியில் ஆல்ரெடி நல்லாவே டிமாண்ட் இருக்குது.
ம் ம்
ப்ரொடக்ஷன் வைஸ் நான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவு ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகலை.
ம்
ஸோ வருங்காலங்களில் நம்ம மார்க்கெட்டில் இந்த பழங்களை நம்ம பார்க்க முடியும். இப்போ கஸ்டாப்பில் சொன்னோம் இல்லையா, கோல்டன் கஸ்டாப்பில் சமீப காலங்களில் மார்க்கெட்டுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு.
சரிங்க.
இந்த ரகம் அதுக்கப்புறம் அந்த புது ரகங்கிறதுனால இப்போ தான் கல்டிவேஷன் ஆகிட்டு இருக்குது.
ம்
இன்னும் அடுத்த வரும் வருடங்களில் பார்த்தீங்கன்னா இது மார்க்கெட்டுக்கு வர ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் ஆல்ரெடி வியாபாரம் மத்தியில் கமர்ஷியல் ஆல்ரெடி சக்ஸஸ் ஆயிருச்சுங்க சார்.
ஒரு வெற்றி பெற்ற ரகம் இது கமர்ஷியலாக வெற்றி பெற்ற ரகம் தான்.
நம்ம எப்போவுமே எந்த ஒரு பழச்செடியிலையும் நம்முடைய கமர்ஷியல் வயபிள் பார்க்காம எந்த ஒரு ரகத்தையும் கொண்டு வர மாட்டோம்.
சரி,
அடிப்படையில் மூணு நம்ம சொல்கிறோம் எப்போவுமே, ஃபார்மர், ட்ரேடர், கன்சியூமர். எந்த ஒரு பழ வெரைட்டி இந்த மூணு பேரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுதோ அதுதான் கமர்ஷியலி சக்ஸஸ்ஃபுல் வெரைட்டி. அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம், கமர்ஷியலி சக்ஸஸ்ஃபுல் வெரைட்டியை மட்டும் தான் நம்ம ஐடென்டிஃபை பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறோம். அந்த வகையில் சப்போட்டால் இந்த தாய் பனானா சப்போட்டாங்கிறது ஒரு ரெவல்யூஷனரி வெரைட்டியாக தான் பார்க்குறோம். கண்டிப்பாக இனி வருங்காலங்களில் இந்த சப்போட்டை இந்த ரகத்தை பயிரக்கூடிய விவசாயிங்களுக்கு இது ஒரு நல்ல லாபம் தரக்கூடிய பயிராக இருக்கும் சார்.
ஓகே. இப்போ இது டார்ஃப் வெரைட்டின்னு சொல்லி ஆரம்பத்திலே சொல்லியிருந்தீங்க. ஸோ அப்படின்றப்போ நடவு முறையில் என்ன மாதிரியான வித்தியாசம் வரும்? மாடி தோட்டத்தில் வளர்க்கலாமா, இல்லை வந்து அடர் நடவு முறைக்கு ஏற்றதா இருக்குமா? அதை பற்றியும் சொல்லிடுங்களா?
கண்டிப்பாக. இப்போ நம்ம கொய்யா மா அளவுக்கு இது பெரிய அளவில் கவாத்து பண்ண முடியாது. பட் இயர்லி ஒன்ஸ் நம்மளால் வந்து தேவையான அளவு செடியை வந்து நம்ம பராமரித்து கட் பண்ணிக்க முடியும். அந்த கான்செப்டில் இது ஒரு துவார் வெரைட்டியாகவும் இருக்கிறதுனால தாராளமாக மாடி தோட்டமும் நம்ம விவசாயம் பண்ண முடியும். ஈவன் கமர்ஷியல் கல்டிவேஷன்லையுமே இது தாராளமாக நம்ம வந்து விவசாயம் செய்து கொண்டு போக முடியும். இதோட ஸ்பேசிங்லாம் பார்த்தீங்கன்னா ஈவன் ஒரு 12 by 12 நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அப்படி பார்க்கும்போது ஏக்கருக்கு ஒரு 300 கன்றுகளை நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஆஸ் யூஷுவல் சொல்கிற மாதிரி தான். பொதுவாக ஒட்டு கன்றுகள் இந்த மாதிரி ரகங்கள் எல்லாமே ஃபஸ்ட்டு 2 இயர்ஸ் வரைக்கும் நம்ம அலோவ் பண்ணக்கூடாது. தேர்ட் இயர்லேருந்து கமர்ஷியல் இல்லைங்கிறது நம்ம அலோவ் பண்ணிக்கலாம்.
ஓகே. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற பிளான்ட்ல பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி எல்லாமே வந்து சின்ன காய்களாவோ பூக்களாவோ அதிகமாக பார்க்குறோம்.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார். நீங்கள் வீட்டு தோட்டம் வைக்கும் போது நீங்கள் ஈவன் ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் அலோவ் பண்ணிக்கலாம், அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
ஓ,
பட் கமர்ஷியலே நம்ம நல்ல ஒரு ஈல்டு அச்சீவ் பண்ணுறதுனால ஒரு 2 இயர்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ண சொல்கிறோம், அவ்வளோதான்.
ம், ஓ,
அந்த வெஜிடேட்டிவ் க்ரோத் கொண்டு வர்றதுக்காண்டி தேர்ட் இயர் ஸ்டார்டிங்லேருந்து இது என்ன சொல்லப்போனால் இது உங்களுக்கு வருடம் ஃபுல்லாக காய்க்கக்கூடிய ஒரு ரகமாகவும் இருக்குது.
சரிங்க சரிங்க.
அதனால் உங்களுக்கு சப்போட்டாங்கிற ஜென்ரலாகவே அப்படி தான்.
ம்
இந்த ரகமும் ஒரு 2 வெரைட்டி வருடம் ஃபுல்லாக காய்க்குதுங்கிறப்ப உங்களுக்கு ஒரு ரெகுலர் ஒரு இன்கம் இருந்துக்கிட்டே இருக்குதும்.
ம்,
ப்ளஸ் இது நம்ம சொன்ன மாதிரி இதோட பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா, சப்போட்டாங்கிற பொதுவாகவே எந்த ஒரு மண்ணையும் வளர்க்க முடியும். தமிழ்நாடுன்னு பார்க்கும்போது வளமான மண், நல்ல குவாலிட்டியான தண்ணிங்கிறத தாண்டி இந்த மாதிரி பகுதிகள் நம்மள்ட்ட இருக்குது.
ஓ,
தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட மோர் தென் ஒரு 40-50% நமக்கு நிலங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று பிஹெச் கார அமிலத்தன்மை அதிகமாக இருக்கும், இல்லை தண்ணியில் உப்புத்தன்மை அதிகமாக இருக்கும்.
நிச்சயமா.
அப்போ அவங்களே எப்படி பழ விவசாயம் பண்ணலாங்கிற போது இந்த மாதிரி ரகங்களை நம்ம பயிர் பண்ணலாம். அதுக்காண்டு அந்த மாதிரி முக்கியமான ரகங்களை நம்ம கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே சார், நானே கேட்கலாம்னு நினச்சேன். ஏன்னா வந்து இந்தோனேஷியன் வெரைட்டின்றப்போ தமிழ்நாட்டில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு வகையான மண்ணை நம்ம பார்க்குறோம், தண்ணியை பார்க்குறோம். அப்படின்றப்போ ஒரு விவசாயிகள் மத்தியிலே ஒரு கேள்வி வரலாம். ஸோ இந்தோனேஷியன் வெரைட்டி நம்ம மண்ணுக்கு எப்படி வரும், நம்ம கரிசல் மண்ணுக்கு எப்படி வரும், நம்ம செம்மண்ணுக்கு எப்படி வரும், இந்த வண்டல் மண்ணுக்கு செட் ஆகுமான்ற மாதிரியான குழப்பங்கள்லாம் வரும்.
கண்டிப்பாக
ஸோ இந்த நடவு முறையை சொல்லுங்கள். இது நட்டோம்னா தண்ணி வந்து எந்த அளவுக்கு தேவைப்படும், மெயின்டெனன்ஸ் அதிகமாக இருக்குமா இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும்?
இல்லை சார், திரும்ப நம்ம சொல்கிற மாதிரி ஒட்டுக்கன்றுகள்னால கீழே இருக்கக்கூடியது நம்ம நாட்டு ரகங்களாக தான் இருக்கக்கூடியது.
சரிங்க.
அதனால் இது வேர்கள் நல்லா உறுதித்தன்மையோடு இருக்கிறதுனால நமக்கு இதோட வளர்ச்சிங்கிறதுல எந்த வித பிரச்சனையும் இல்லை.
ம்
கிளைமேட் வைஸும் பார்த்தீங்க அப்படின்னாலும் இந்தோனேஷியாங்கிறதும் கிட்டத்தட்ட நம்ம இது வளரக்கூடிய பகுதிகளாக நம்மளை ஒட்டி இருக்கக்கூடிய கிளைமேட் தான்.
ம்,
அதனால் இது ஆல்ரெடி கமர்ஷியலி நமக்கு நல்லாவே ஈல்டு ஸ்டார்ட் ஆயிருச்சு.
சரி.
இந்தியாவில் நம்ம பார்த்த இடங்கள் எல்லா இடத்துலையுமே எல்லா விதமான சாயிலையும் சரி, அது கரிசல் மண், இப்போ நம்ம சொல்லக்கூடிய பிளாக் சாயிலாக இருக்கட்டும், ரெட் சாயில், இப்படி எல்லா வித மண்ணிலுமே இது சிறப்பாகவே வளருது.
ம்,
நல்ல ஈல்டும் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. சைஸ் வைஸும் நல்ல பெட்டர் சைஸே நமக்கு கிடைக்குது. இன்னும் சொல்லப்போனால் நமக்கு பொதுவாக நமக்கு வெப்பமண்டல பகுதியில் இனிப்புத்தன்மை பெட்டராகவே இருக்குது. நமக்கு நல்லாவே டேஸ்ட் வந்திருக்கு நமக்கு.
ஓகே ஓகே சார், பழ விவசாயம் அப்படின்னாலே கண்டிப்பாக கமர்ஷியலாக என்னென்ன ரகங்கள் வந்து விவசாயிகளை பெரிய அளவில் வந்து லாபகரமாக கொண்டு போகணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ரகங்களை மட்டுமே செலக்ட் பண்ணி கொடுத்துட்றீங்க. ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா தாய் பனானா சப்போட்டாவும் கண்டிப்பாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றி. அடுத்த பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம இயர்லி பேர்ட் நர்சரியில் இருக்க இன்னொரு ரகத்தை பற்றி பார்க்கலாம் சார். நன்றி சார்.
நன்றி, வணக்கம் சார்.